அனைவருக்கும் வணக்கம். இன்று இங்கு நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த ஆலய கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆலயம் சிம்பாரங்கத்தில் எழுந்தருளியுள்ள முதல் ஆலயமாகும். ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தில் இன்று நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்திற்கு சுற்று வட்டார மக்கள் பெருமளவில் திரண்டு ஆதரவு தந்தது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கும் ஒரு விஷயமாகும். இந்த நிகழ்விற்கு சற்றேறத்தாழ 500க்கும் 600க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து சிறப்பித்துள்ளார்கள். இந்த ஆலயம் 28 ஆண்டு வரலாற்றை கொண்டது. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காது என்று சொல்வார்கள். அந்த வகையில் 28 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஊரில் ஒரு ஆலயம் இல்லாமல் இருந்தது. ஆலயம் இல்லாமல் இருக்கின்ற குறையை போக்குவதற்காக ஒரு சிற்றாலயம் எழுப்பப்பட்டது. அந்த ஆலயம் படிப்படியாக வளர்ந்து பெரிய அளவில் வந்தது. அரசாங்கத்தில் மனு பண்ணி எங்களுக்கு வேண்டிய நிலமும் கிடைத்தது. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அந்த இடத்தில் மக்களுக்கு பொதுமக்களுக்கு வசதி இல்லாமல் இருந்ததாலும் பாதுகாப்பு இல்லாமல் இருந்ததாலும் அந்த இடத்தை கைவிட்டு புதிய இடத்திற்கு மனு பண்ணி இந்த நிலம் கிடைக்கப்பெற்று 4,20,000 வெள்ளி செலவில் இந்த நிலம் வாங்கப்பட்டு இன்று இந்த கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஓர் வீட்டை கட்டிப்பார் என்று சொல்வார்கள். அதே போல் இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு பலவித சிரமங்களை நாங்கள் எதிர்நோக்கி இருந்தோம். குறிப்பாக ஒரு ஆலயம் என்றால் அதற்கு கட்டுவதற்கு பண வசதி தேவை. பண சிக்கலை பெருமளவு எதிர்நோக்கி இருந்தோம். இறுதியில் முடிவெடுத்து சுற்று வட்டார மக்களின் நன்கொடையின் மூலம் இந்த ஆலயம் எழுப்பப்பட்டது. இந்த ஆலயத்திற்கு சீன அன்பர்களும் பெருமளவில் நன்கொடை கொடுத்து உதவி செய்திருந்தார்கள். சுற்று வட்டார நம் இன மக்களும் தங்களால் இயன்ற அளவுக்கு பொருள் உதவி செய்து இந்த ஆலயம் சிறப்பாக வருவதற்கு நன்கொடை அருளியிருந்தார்கள். அதே வேளையில் இங்குள்ள இளைஞர்களும் பெருமளவில் உடல் உழைப்பு வேலைகளை செய்து நமக்கு இந்த ஆலயம் சிறப்பாக வருவதற்கு பேருதவி செய்திருந்தார்கள். இந்த 26 வருட காலகட்டத்தில் நம்முடைய ஆலயம் வெறும் வழிபாட்டு தலமாக மட்டும் இருந்ததில்லை. இந்த ஆலயம் ஒரு சமூக சேவை மையமாகவும் இருந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தில் வழி பல மாணவர்களுக்கு நாம் உதவி செய்திருக்கின்றோம். ஆரம்ப காலத்தில் பல்கலைக்கழகம் செல்லவிருந்த ஒரு மாணவர் பொருளாதார சிக்கல் ஏற்பட்டதால் அந்த முயற்சியை கைவிட்டார். ஆனால் இந்த ஆலயம் முயற்சி எடுத்து நன்கொடை வசூல் பண்ணி அவருக்கு கொடுத்து அவரை பல்கலைக்கழகத்தில் படிக்க அனுப்பினார். அதன் வழி இன்று அந்த குடும்பம் பேரளவில் மிகவும் உயர்ந்த நிலையில் இருக்கின்றது. அதேபோல் கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு அன்பளிப்புகள் செய்தல், அவர்களுக்கு தன்முனைப்பு கொடுத்தல் போன்ற பல விஷயங்களை நாம் செய்து வருகின்றோம். அதே போன்று இடைநிலைப்பள்ளி மாணவர்கள் கல்வி வளர்ச்சியில் சிறந்து விளங்க அவர்களுக்காக அவ்வப்போது பல நிகழ்ச்சிகளை சேர்ந்து செய்து வருகின்றோம். குறிப்பாக EWRF, Persatuan JIDD போன்ற கல்வி அமைப்புகளின், அதாவது பொது சேவை தொண்டு ஊழியர்கள் மூலம் இணைந்து அவர்களுடன் ஆதரவுடனும் பெருமளவில் மாணவர்களுக்கான சிறப்பு தன்முனைப்பு தூண்டல் பயிற்சிகளையும் கல்வி வழிகாட்டு கருத்தரங்குகளையும் தொடர்ந்து நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதோடு மட்டுமில்லாமல் கலை கலாச்சாரம் போன்றவற்றிற்கும் நாம் ஆதரவளிக்கின்றோம். நமது வட்டாரத்தில் உள்ள மாணவர்களுக்கு சிலம்ப கழகம் சிலம்ப பயிற்சியும் ஏற்படுத்திக் கொண்டோம். நமது ஆலயத்தின் பொருளாளர் அவர்களின் முயற்சியில் இவ்வட்டார இளைஞர்கள் மாணவர்களை ஒன்று திரட்டி சிலம்ப பயிற்சி கொடுத்து தமிழ்நாடு வரை சென்று வெற்றியும் பெற்று வந்திருக்கின்றோம். இந்த அருமையான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை புரிந்த அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். பொருள் உதவி செய்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். உடல் உழைப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆலோசனைகள் கொடுத்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நிகழ்வு வெகு சிறப்பாக அமைவதற்கும் எங்களை ஆசி வழங்கிய இந்த அம்மனுக்கும் இறையருளுக்கும் பெருமளவில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.